இனி அடுத்து என்ன சொல்ல பாருங்க. வீடு பேறு அடைதற்குரியாரின் திறம். யாரு வீடு பேற்றை அடையக்கூடியவர்கள் அப்படின்னு ஒரு குறிப்பு தருகிறார் அடுத்த பாடல் பாருங்க. தானம், யாகம், தீர்த்தம், ஆச்சிரமம், தவங்கள், சாந்தி, விரதம், கன்ம யோகங்கள் கன்ம யோகங்கள் சரித்தோர் ஈனமிலா சொர்க்கம் பெற்று இமைப்பளவில் மீள்வர். ஈனமிலா சொர்க்கம் பெற்று இமைப்பளவும் மீள்வர். ஈசன் யோக கிரியா சரியைகளின் நின்றோர் ஊனமிலா முத்தி பதம் பெற்று உலகமெல்லாம் ஒடுங்கும்போது அரண் முன் நில்லாது ஒழியின் அரண் முன் நில்லாது ஒழியின் உற்பவித்து ஞான நெறி அடைந்து அடைவர் சிவனை அங்கு நாதனே முன் நிற்கின் நணுகுவர் நற்றாளே. பாட்டுல நாம உலகத்துல சொல்லப்பெறுகின்ற பல்வேறு வகையான அறங்கள் அதெல்லாம் சொல்லிட்டார். அப்படி பாருங்க, தானம், யாகம், தீர்த்தம், ஆச்சிரமம், தவங்கள், சாந்தி, விரதம், கன்ம யோகங்களில் தரித்தோர். இதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன குறிப்பு அப்படி உரை பாருங்க. கொடை, ஏன்னா இங்க நிறைய பேர் சொல்லுவாங்க தானம் கொடுத்தா வீடு பேறு கிடைக்கும். தானம் என்ன? அவர் அவர் தகுதிக்கு தக்கவாறு கொடுப்பது. சரி, அடுத்தது வேள்வி. யாகம் செய்தா புண்ணியம் வரும். சரி, வேள்வி செய்தோம். அப்புறம் புனித நீராடுதல், காசிக்கு போறது, கங்கைக்கு போறது, கங்கையில குளிச்சோம், ராமேஸ்வரத்துல குளிச்சோம், இப்படி புனித நீராடுதல். சரி, அடுத்தது ஆச்சிரமம், அதாவது பிரம்மச்சாரியம் முதலான நால்வகை நிலைகள். பிரம்மச்சாரியத்தை கடைபிடித்தல், அப்புறம் அதிலிருந்து அடுத்த படிக்கு வருதல் அப்படின்னு அது ஒரு நாலு வகையா பிரிக்கப்பெறுவது. திருமண வாழ்க்கை, அதன் பிறகு அதில் ஒரு துறவுக்கு வருவது, எல்லாம் இருந்து துறவுக்கு வருவதுன்னு பேர். அதற்கு வேறு வேறு பெயர்கள் வடமொழியில் குறிக்கப்பெறும். அந்த குறிப்பை இங்கே உணர்த்துகிறார். எனவே அவ்வாறு அந்த ஆச்சிரமங்கள் என்று சொல்லக்கூடிய பிரம்மச்சாரியம் அப்படின்னு சொல்ல இல்லைங்களா, அது மூணு முதலான நான்கு நிலைகள் அது சொல்றார். ஆச்சிரமம் அப்படின்னார், நான்கு நிலைகள். அப்புறம் தவம் அப்படின்னார். இங்க தவம் என்பது யோக முறைகள் ஆகியவற்றை, சாந்தி, விரதம் அப்படின்னு சொன்னோம்னா இவற்றையெல்லாம் நீங்க இடையறாது பின்பற்றி வருவீர்களானால், அதாவது தானம் செய்தல், தவம் செய்தல், புனித நீராடுதல், பிரம்மச்சாரி முதலானவற்றை ஒழுகி வருதல், தவம் செய்தல், விரதங்கள் இருப்பது, இதெல்லாம் என்ன தரும் கேட்டா வீடு பேற்றை கொடுக்காது. ஆனா நிறைய பேர் அதுதான் தரும் சொல்லுவான். நீங்க புத்தகங்கள் படித்தாலும் சரி, புராணங்கள் படித்தாலும் சரி, அவங்களாம் சொல்லுவாங்க, இந்த விரதம் இருந்தால் திங்கக்கிழமை அன்னைக்கு சோமவாரம் விரதம் இருந்தீங்கன்னா நீங்க இந்த புண்ணியத்தை பெறுவீங்க, சிவபெருமானோட கலந்துடலாம். இது புராணங்கள்ல அவ்வாறுலாம் குறிக்க பெறுங்க. ஒன்றை மறந்துடக்கூடாது, அந்த புராணங்கள் பக்தியை வளர்ப்பதற்கு துணை செய்யும். அவ்வளவுதான் நீங்க கணக்குல வச்சுக்கணும். பக்தியை வளர்ப்பதற்கு புராணங்கள் தேவை. ஆனா அந்த புராணத்துல ஒரு குறிப்புக்கு மேல அதுக்குள்ள ஒரு நுட்ப பொருள் இருக்கும், அதை உணரணும். நாம் நாம் அந்த நுட்ப பொருளை உணரலாம விட்டுட்டோம்னா நீங்க ஞானத்தை பெற இயலாது. எனவே விரதங்களால் வாடி ஞானம் என்னாவது. விரதத்தை நம் பெருமக்கள் மறுக்கிறாங்க. அப்ப விரதம் எப்ப தேவை? குறிப்பிட்ட காலம் வரை நீங்க பக்திக்குள்ள வர வரைக்கும் விரதம் தேவைப்படும். பக்திக்குள்ள வந்துட்டீங்கன்னா விரதத்தை கைவிட்டு விடலாம், தவறு இல்லை. ஏன்? உங்க உடம்பு ஒத்துழைக்கும். உங்க உடம்புல ஏதாவது இடர்பாடு இருக்கிறது, ஆனா விரதம் இருக்குன்னு ஆசைப்படுகிறீங்கன்னா, விரதம் இருந்தீங்கன்னா உடல்ல தலைவலி வருது, வயிற்று வலி வலிக்குது, சுகர் இருக்கிறது. இப்ப நான் விரதம் இருக்குன்னு நினைச்சேன்னா அது தவறுங்க. அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உடம்பு ஒத்துழைப்பு கொடுக்குமானா நீங்க இருங்க, தப்பு. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. நீங்க விரதம் என்பது பக்தி கொடுப்பதற்கான ஒரு படிநிலை. பக்திக்கு வந்துட்டா நீங்க விரதம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஒருவேளை விரதம் இருப்பது எனக்கு எந்த விதமான இடர்பாடும் உடம்பால இல்லைன்னா நான் இருக்கலாம். எனக்கு சில இடர்பாடு வருதுன்னு சொன்னா விரதத்தை தவிர்த்தணும். நீங்க ஐயோ நான் இத்தனை வருஷமா விரதம் இருந்துட்டேன், எப்படிங்க இப்ப இனிமேல் விரதத்தை விடுறது எப்படிங்க அப்படிலாம் நினைக்க வேண்டியதில்லை. இறைவன் நம்மளை இதை விட்டுட்டு அடுத்தபடி கூட்டிட்டு வந்துட்டாரு, அதை விட்டுற வேண்டிய. ஏன்? நீங்க அந்த விரதத்துல விளைவது பக்தி, பக்திக்கு வந்தாச்சு. எனவே அதுல விடுவதில் கருத்துல எந்த சிக்கலும் இல்லை. இதெல்லாம் நமக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தான் புரிபடும். அப்படி புரிபடுகிற பொழுது தவிர்க்கலாம். இதனால என்ன பயன் அப்படின்னு கேட்டா, சொர்க்கம் முதலான உலகங்களை போய் இன்பம் துய்க்கலாம். புனித நீராடினால் வீடு பேறு கிடைக்காது.
தீர்த்தங்கள் தானம் செய்தால், தவம் செய், இதெல்லாம் இல்லை. ஞானம் பெறாம வீடு பேறு இல்லை. மொத்தத்தில் நீங்க அதை மட்டும் மறந்துடக்கூடாது. ஞானம் பெற்றாலன்றி வீடு பேறு உயிருக்கு எந்த காலத்தும் இல்லை. இந்த போன்ற சடங்கு முறைகளை சொல்லப்படுகிற அவையெல்லாம் என்ன தருமா? சொர்க்கம் முதலான இன்பங்களை தரும். அதாங்க சொல்றார் பாட்டிலேயே, அதான் சொல்ல பாருங்க, ஈனமிலா சொர்க்கம் பெற்று இமைப்பளவு மீள்வர். இப்படி கண்ணை மூடி முடிக்கிறதுக்குள்ள மறுபடியும் மீண்டும் மண்ணுலகுக்கு வந்துருவார். எங்க போய் சொர்க்கத்துல இருப்பது ரொம்ப காலம் இருப்போம்ங்க, ஆனா அது எப்படிப்பட்டதா, இமைப்பளவு தான் நிக்குமா அப்படின்னு அர்த்தம். சிவபெருமான் இருக்கிற உலகத்துல இருந்து சொர்க்க உலகத்தை பார்த்தீங்கன்னா நொடி பொழுது கூட இல்லை அந்த வாழ்க்கைங்கிறார். அதுக்கு தானா போய் ஆசைப்பட்டுட்டு போய் அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறது. நாம வாழ்க்கையில இந்த பிறவியில இறைவன் திருவடி பேறு தான் நமக்கு உயர்ந்த பேர். சொர்க்கம் முதலான வாழ்க்கை நம நமக்கு அவை பொருள் அல்லன்னார். ஆனா ஞானசம்பந்த பெருமான் தேவாரத்துல சொல்லும்போது அடியார்க்கு சொர்க்கங்கள் பொருள் அல்லன்னார். அப்பர் சாமி சொன்னார், சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வான் ஆளத் தகுவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல். எனக்கு அந்த அந்த செல்வம்லாம் வேண்டாம் ஐயா, எனக்கு சிவனடியாரை வணங்கிட்டு இருக்கிற வாய்ப்பு இருந்தா போதும், எனக்கு சொர்க்கம் முதலா இன்பம் வேண்டான்ட்டார். வானேயும் பெரில் வேண்டேன் மணிவாசகர், எனக்கு கொடுத்தா கூட வேண்டாம். கொள்ளேன் புரந்தரன் மால் அயன் வாழ்வு வேண்டாம் சாமி, எனக்கு இல்லை வச்சுக்க, வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம். இதுல உறுதியா நின்னாங்க. அப்ப அவற்றை விட மேலானது அடியவர் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில அடியாரை வணங்குற வாய்ப்பு அதை விட மேலான வாய்ப்பு, அதை தான் சொல்றார். எனவே இந்த யோகம் முதலான இவற்றை பயின்றோரும் துன்பமின்றி இன்பம் நிலவும் துறக்க உலகு, துறக்கம்னா சொர்க்கம்னு அர்த்தம், துறக்க உலகில் பொருந்தி ஆண்டு உள்ள இன்பங்களை நுகர்ந்து பின் இன்ப இமைப்பளவில் மீண்டும் வந்து பிறப்பர். நீங்க மறுபடியும் எங்க வந்தாகணும்? மண்ணுலகுத்தான் வந்தாங்க. ஏன் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க போய் அங்க இருந்து போட்டு திருப்பி இங்க வந்து ஜீரோல இருந்து தொடங்கணும். சொர்க்கத்துக்கு போயிட்டு திருப்பி வந்தீங்கன்னா உங்க தவம் வந்து பேலன்ஸ் அப்படியே கொஞ்சம் மேல போகுமான்னு கேட்டா போகாதுங்க, ஜீரோல தான் இருக்கும். அதுவே சிவலோகத்திலிருந்து கீழே இறங்கி வந்தீங்கன்னா தவம் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ரெண்டுக்குள்ள வேறுபாடு இருக்குதுங்க, மறந்துடாங்க. சொர்க்கம் முதலான இன்பங்கள் இறக்கும் தவம், சிவலோகம் முதலான இடத்துக்கு போவது இறப்பில் தவம்னு பேர். அதனால நம்ம சித்திய சிவபிரகாசமும் சரி, Sidhiyaar உம் சரி, சிவஞான போதம் சரி, அவங்க சொல்லும் போது சரியை கிரியை யோகத்தால் பெறுகிற பயன் இறப்பில் தவம்.
நீங்க ஏனைய இங்க சொன்ன பிறகு தவம், யாகம், தீர்த்தம், ஆச்சிரமம் இதெல்லாம் இறக்கும் தவம். ஏன்? பயனை தந்தா தந்ததோட முடிஞ்சு போயிடும், திருப்பி தொடராது. ஆனா சரியை அப்படி இல்லை. சரியை எப்படி தொடரும்? சிவலோகத்துல கூட உங்களை விட்டுடும். நீங்க மீண்டும் மண் உலகத்துல பிறந்தீங்கன்னா கிரியில கொண்டாந்து விட்டுடும். கிரியை என்ன பண்ணும்? சிவபெருமானுக்கு பக்கத்துல கொண்டு போய் விட்டுடும். மீண்டும் பிறந்தீங்கன்னா யோகத்துல கொண்டாந்து விட்டுடும். யோகத்துல இருக்கிறவங்க சிவலோகத்துக்கு போனா சிவபெருமான போல இருப்பாங்க. அங்க அந்த பயனை துய்த்து கொண்டவர்கள் மீண்டும் மண்ணுக்கு வந்தாங்கன்னா ஞானத்துல கொண்டாந்து விட்டுடும். ஞானத்தை பெற்றவர்கள் மேல போனா திரும்பி வரமாட்டான். எனவே சரியை, கிரியை, யோகம் என்பது இறப்பில்லாத தவம். ஏனைய ஆச்சிரமங்கள், தவம், யோகம், தீர்த்த நீராடுதல் இவை எல்லாமே பயன் தரும். ஆனா அந்த பயன் சொர்க்கம் முதலான உலக இன்பத்தை கொடுக்கும். அந்த இன்பம் துய்த்த பிறகு மீண்டும் மண்ணுலகத்துக்கு கொண்டாந்து விட்டுவிடும். விடுகிற பொழுது ஏற்கனவே செய்த தவம் தொடருமான்னு கேட்டா தொடராது. பூஜ்ஜியத்திலிருந்து மீண்டும் தொடங்க வேண்டும். அதனால நம்ம பெருமக்கள் அந்த இன்பத்தை வேண்டாம் அப்படின்னு தவிர்த்தாங்க. அவங்க தவிர்த்தது மட்டுமல்ல, நம்மளையும் தவிர்த்து கொள் என்று அறிவுறுத்தினாங்க. டேய், அந்த மாதிரி இன்பத்துல போய் சிக்கிடாத, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லு என்று நமக்கு அறிவுறுத்தினார்கள். நம்ம அறிவு அதை ஏற்கனவே, அதுதான் நமக்கு ஏற்றுக்கொள்வதற்கு இது வாய்ப்பு. அதனால சொன்னார். எனவே இன்பம் நுகர்ந்து பின் இமைப்பளவில் மீண்டும் வந்து பிறப்பர். இறைவன் அருளிய புற அகப்புற ஒன்றிய வழிபாடுகளை பயின்றோர் குற்றமில்லாத பதமுத்திகளை அடைந்து. இப்ப சரியை கிரியையின் வருகிற பயன் பதமுத்தி, அந்த ஞானத்தை பெறுகிற முத்தி பரமுத்தி. ஞானம் பெற்று விட்டா மீண்டும் பிறவி இல்லை. ஞானம் பெறாதவரை சரியில் நின்றாலோ கிரியை நின்றாலோ யோகத்தில் நின்றாலோ அதனால் பெறுகிற முத்திக்கு பதமுத்தி என்று பெயர். பதமுத்தி மீண்டும் பிறப்பை தரும், பரமுத்தி மீண்டும் பிறப்பை தராது என்பதை நினைவில் கொள்ளுங்க. அதான் சொன்னார், ஞானத்தை வழங்கா ஆயின் மீண்டும் பிறக்கும். அவ்வாறு பிறந்தவர் குருவருளால் ஞானம் பெற்று இறைவன் அடியை அடைவர். இந்த உலகு ஒடுங்கும் காலத்து இறைவன் முன் நின்று அருளி மீண்டும் பிறவாது ஆண்டு இருந்தே அவர் இறை அடியை அடைவர். எனவே ஞானத்தை பெறுதலே பிறப்பினுடைய உயர்ந்த நிலை. அதிலும் குறிப்பா சரியை கிரியை யோகம் முதலானவை இறக்கும் தவம் அல்ல, இறப்பில் தவம் என்பதை இந்த பாடல ஆசிரியர் அறிவுறுத்துகிறார் என்பதை நாம் காண முடிகிறது என்ற சிந்தனையோடு இன்றைய சிந்தனையை இந்த அளவுல நிறைவு செய்கிறோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஒங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாருடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணு ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
வெள்ளை மலையானே போற்றி போற்றி.
அருள் தரும் முயங்கு பொன்முலையம்மை உடனாகிய மிகு முருகநாத பெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.
அருள் தரும் பெருங்கருணை நாயகி அம்மையுடனாகிய அருள்மிகு அவிநாசி அப்பர் திருவடிகள்.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.